வணக்கங்க. இன்னைக்கு நாம ட்ரை சிக்கன் வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல நம்ம சிக்கனை நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதில் மிளகா பொடி, ரெட் சில்லி மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூனு. தயிர் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ வந்து மிளகுத்தூள், வறுத்த மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் புழிஞ்சு நல்லா கலரி வச்சிடலாம். இப்போ பேனை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். திட்டமாக கொஞ்சமாக ஊற்றினா போதும், நிறைய ஊற்றணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து பச்சை கலந்து வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. சிக்கனை ஒரு ஒரு பீஸாக எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஆனவுடனே திருப்பி போடுங்க. எல்லாத்தையும் நல்லா திருப்பி போட்டோடனே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் மிளகு தூளையும் சேர்த்து கிளறி விட்டு இறக்கிட்டா ட்ரை சிக்கன் வறுவல் ரெடி. வெங்காயமும் எலுமிச்சை பழமும் வச்சுக்கோங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.